ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ம்.
പറയണല്ലോ, சும்மா ഫോട്ടോ
എടുത്തോണ്ടിരിക്കുക കേട്ടോ.
வாங்க நம்ம வீட்டு தோட்டத்தில் ரோஜா பூ பார்க்கலாம். இந்த வருஷம் எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள். கொத்து கொத்தா
വേഗമാ അരുമാ
ஒரு குட்டி கொம்பில் எத்தனை
അയ്യോ,
എടേ.
பூ இருக்குது பாருங்கள். இது வெயிட் தாங்காமல் அப்படியே வளையுது.
ആ ഞാൻ കട്ട് ചെയ്തോളാം ഇടയ്ക്കിടയ്ക്ക്.
ஸ்டெம்மு சின்னதாக இருக்கும். இந்த வருஷம் புதிய பூக்கள்லாம் வந்திருக்கு நிறையா.
കുട്ടി കമ്പുകളുണ്ട് പോലെ ഇരിക്കുന്നു.
ഉം.
ஆடுது பாருங்கள். வெயிட்டு கீழே எல்லாமே அப்படியே சாஞ்சிடுது.
പൂവെടുത്ത് കാണിക്കണോ? പൂവെടുത്ത് കാണിക്കണോ? വേണ്ടല്ലോ.
മതി, ഇനി
ஒரு கொத்தில் அதில் ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 பூவாவது இருக்கும்.
ഉം.
என்னம்மா என்னம்மா?
நிறைய மொட்டு இருக்குது
ஆமாம்மா, இங்கே பாரும்மா, ஏறுமா.
Yes,
பாருங்கள்.
எஸ் அம்மா.
Aaru,
எவ்வளோ இந்த மஞ்சள் பூ பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது.
you so hungry? അയ്യോ, ആക്ടിങ് ഉണ്ട്. അങ്ങനെ പറഞ്ഞ് ഓടി വരുമെന്ന്. What do you want?
ம் வரண்டி வரண்டி வரண்டி. ஹங்கிரி
இந்த கொத்தில்
ഹംഗ്രിക്കാരാ?
ஹங்கிரி ஹங்கிரி.
ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒரு கொத்துலேயும் ஒரு 10 பூ இருக்கும்.
நல்ல கலர் உண்டല്ലേ?
ഉം.
ஏல் ஏல் கலர் இருக்கு.
அழகாக இருக்குது பூ, நல்லா இருக்குது
வாங்கி
ഉം. നമ്മുടെ കളർ കഴിഞ്ഞ
பார்க்குறதுக்கு.
ம் ம் மதியா?
അവിടെ എടുക്കാം, അവിടെ എടുക്കണോ?
பூச்சைக்கு வந்து நான் கம்மியாக தான் பறிப்பேன். செடியில் பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா பூவுமே பூஜைக்கு பறிக்க மாட்டேன், தேவையானது மட்டும்தான் பறிச்சிடுவேன்.
பாக்கியெல்லாம் நீ வீடியோ எடுத்து അവിടെ சேர்த்துக்கலாம், அப்புறம் கார்டு
செடியில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும்ல,
ഉം.
இல்லையா?
அதனால் பறிக்கிறது இல்லை. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு? இதை பாருங்கள், என்ன கலர் அழகு. ரோஜா கூட்டம் இது. ரோஜா கூட்டம் தான் இந்த வருஷம் தான் ரோஜா கூட்டம். இதை பாருங்கள், பிங்கு. காலையில் எழுந்தோடனே நான் செடி தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். எனக்கு பார்த்துட்டு போய் தான் அப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு வேலை செய்வேன். எனக்கு செடின்னா ரொம்ப உயிர். அழகான வண்ண மலர்கள். என் வீட்டு தோட்டத்தில் வண்ண மலர்கள். நீங்களும் இது மாதிரி குட்டி குட்டி இடத்துலலாம் இந்த மாதிரி தோட்டம் அமைச்சிங்கன்னா உங்களுக்கு இப்போ டைம் போகும். நமக்கு ஒரு செடிக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான பூவும் கிடைக்கும் பூஜைக்கு. இதெல்லாம் ரொம்ப இவ்வளோ இவ்வளோ பெருசு பெருசு பெருசாக இருக்கும். குட்டி பூ இல்லை, ரொம்ப பெரிய பெரிய பூ தான் வருது இதில்.
கண்ணை கவரும் வண்ண மலர்கள். இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மைண்டு ஃப்ரெஷ் ஆகும். மைண்டு ஃப்ரெஷ் ஆகி வேறு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் நமக்கு வராது மனசில். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து எல்லா பூவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் தான் எல்லாம். காலையிலும் சாயந்தரமும் நான் டெய்லி இதை நம்ம வந்து ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி தான் நான் செடியை எப்போவுமே பார்ப்பேன். பக்கத்தில் வந்து நம்மளுடைய காற்று அதுக்கு படணும். கொஞ்சம் இடம் விட்டு வைக்க மாட்டேன், எல்லா இடத்தையும் கொஞ்சம் செடியை நட்டுடும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது செடி நடுறது. பொதுவாக எனக்கு ரோஜான்னா ரொம்ப பிடிக்கும். எத்தனை கலர் ரோஜா பாருங்கள். காற்றுல நல்லா தலையாட்டிகிட்ருக்கு. இது நல்லா பச்சையும் வெள்ளையும் இருக்கும்போது பார்க்குறதுக்கு எவ்வளோ கண்ணுக்கு அழகாக இருக்குது. குட்டி குட்டி இடத்துல நம்ம இது மாதிரி தோட்டம் போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் நான் ஃபஸ்ட்டு இந்த ரோஜா செடி எப்படி வளர்க்கணுன்றதுக்காகலாம் பூக்கணும், எப்படி பூ வரும், எப்படி வளர்க்கணுன்றதுக்கெல்லாம் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். வீட்டிலேருந்து என்னெல்லாம் நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த செடி கேட்க நல்லா வளர்கிறதுக்காக சத்துள்ள உரம் இது என்னென்ன தயாரிக்கிறேன்றதுக்கு நான் டிப்ஸு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ.